You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே மீண்டும் தமிழரசு கட்சி எழுச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது கௌரவ சுமந்திரன் ஐயாவுடைய செயற்பாடு தான் மூல காரணம். அவருக்கு என்னுடைய விசேடமான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, எனக்கு ஆசனம் வழங்க வேண்டும் என்று உழைத்தவர்களிலே எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய விசேடமான நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று பல சதிகள் அது தீட்டப்பட்டது. எனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்கள். எனக்கு எதிராக சிலர் வெவ்வேறு கோணங்களிலே செயற்பட்டு என்னை இல்லாமலிக்க வேண்டும் என்ற பல சதி திட்டங்களுக்கு மத்தியிலே இந்த தேர்தல் வெற்றி அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட என்னுடைய வெற்றி அல்ல. அனுராலை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசியத்திற்கு ஒரு சவாலை விடுத்திருந்தாலும் இந்த தேர்தலிலே தமிழரசு கட்சி அவர்களுடைய முகத்திலே ஓங்கி அறைந்திருக்கிறது. தமிழ் தேசியம் மீண்டும் எழுச்சி கொள்வதற்கான ஆணையை மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் மீண்டும் எங்களோடு ஒற்றுமையாக பயணிப்பதற்கு அவர்கள் வர வேண்டும். அவர்கள் நீங்கள் எவ்வளவு சதி செய்தாலும் அரசியலில் மீண்டும் ஒரு எழுச்சியை என்னுடைய வட்டாரம் எனக்கு தந்திருக்கிறது என்று சொன்னால் என்னுடைய வட்டார மக்களுக்கு தெரியும் இந்த லோகேஸ்வரன் செய்வானா செய்ய மாட்டானான்னு சொல்லி. எனவே இது ஒரு தனிமனிதனுடைய வெற்றியாக நான் கருதவில்லை. ஆனாலும் தயவு செய்து மீண்டும் மீண்டும் எங்களை அழிப்பதற்கு அல்லது எங்களை இல்லாமலாக்குவதை விடுத்து தயவு செய்து நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக போராடி மடிந்த அத்தனை உறவுகளினுடைய ஆத்மாக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். நான் இன்றைக்கு அறிந்திருக்கிறேன், கரைதுறைப்பற்றிலே ஜேவிபியை அரியாசனை ஏற்றுவதற்கு சங்கு சின்னத்தை சேர்ந்தவர்கள் மிக தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே சங்கு சின்னத்திலே போட்டியிட்டு தோல்வியடைந்த ஒருவர் மிக தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உங்களிடம் தேசியம் இருக்கிறதா? ஒரு ஜேவிபியை வடக்கு கிழக்கை பிரித்தவர்களை இந்த உள்நாட்டு யுத்தத்தை நடத்துவதற்கு இலங்கை இராணுவத்திற்கு ஆட்சேர்த்து கொடுத்த ஜேவிபியை கரைதுறைப்பற்றிலே அரியாசனையிலே ஏற்றுவதற்கு நீங்கள் செயற்படுவீர்களாக இருந்தால் உங்களிடம் தேசியம் என்பது கிடையாது. நீங்கள் ஒரு விபச்சார அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த அரசியலை செய்யாதீர்கள். எங்களுடைய மக்கள் உங்களுடைய முகத்திலே ஓங்கி அறைந்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சியை மாத்திரம்தான் அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்று தமிழ் தேசியத்தை அழிப்பதற்கு, தமிழரசு கட்சியை அழிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய நேரங்களை செலவழிப்பதை விடுத்து தமிழரசு கட்சியை வளப்படுத்துவதற்கும் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய போரால் பாதிக்கப்பட்ட போரால் நலிவடைந்த குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உங்களுடைய பணத்தையும் மனித மணித்தியாலங்களையும் செலவழிக்குமாறு நான் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு மீண்டும் எனக்கு ஆசனம் தந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கும் எனக்கு ஆணை தந்த மக்களுக்கும் அந்த வெற்றிக்கு பின்னால் தீவிரமாக உழைத்த என்னுடைய அன்புக்குரிய உறவுகளுக்கும் விசேடமாக நன்றியை நான் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு.